Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய ஹைமாஸ் ஏவுகணைகள் பசிபிக் பிராந்தியத்தை சென்றடைந்திருக்கின்றன. தீப்பற்றி எரிய இருக்கின்ற பசிபிக் பிராந்திய பெரும் போரை சந்திப்பதற்காக இவைகள் சென்றிருப்பதாக இன்று காலை பரபரப்பு செய்தி ஐரோப்பாவை அதிர வைத்துக் கொண்டு இருக்கின்றது. இந்த ஹைமாஸ் ஏவுகணை உக்ரைன் போர்க்களத்தில் வெற்றிகரமான ஏவுகணையாக முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவினால் தடுத்து நிறுத்த முடியாமலும் ரஷ்ய இராணுவத்திற்கு மிக பெரும் தலைவலியாகவும் இது மாறி இருப்பதனால் இதை சீன போர்க்களத்திற்கு கொண்டு செல்வதற்கு தகுதியுள்ள ஆயுதமாக கருதி அமெரிக்கா ஜப்பான், பிலிப்பைன்ஸ் ஆகிய இரண்டு நாடுகளுக்கும் எடுத்து சென்று இருக்கின்றது. சீனா தைவானுக்குள் நுழைந்து பெரும்போரை ஆரம்பிக்குமாக இருந்தால் ஹைமாஸ் தன்னுடைய பணிகளை செய்யும் என்பது இதனுடைய கருத்தாகும். பசிபிக் பிராந்தியம் சூடேறிக் கொண்டிருப்பதன் அடையாளமாகவும் உக்ரைன் போருக்கு அடுத்த கட்டமாக வரப்போகின்ற தைவான் போரை தடுப்பதற்காக இது சென்றிருக்கின்றது. ஜப்பானினுடைய ஹொக்கைடோ, கொன்சு, கைசு, சிகோகு என்கின்ற 4 தீவுகள் மட்டுமல்ல, ஜப்பானில் பல நூற்றுக்கணக்கான தீவுகள் சிறிதும் பெரிதுமாக இருக்கின்றன. இவைகள் எல்லாம் அமெரிக்க ராணுவ முகாமாக மாற்றமடைகின்றன. அதைவிட முக்கியம், அமெரிக்காவினுடைய ஹைமாஸ் ஏவுகணைகளை சிறப்பாக ஏவுவதற்கு பயிற்சி பெற்ற அதிரடி படை பிரிவொன்றும் ஜப்பானுக்குள் சென்று இறங்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வரவானது சீனாவிற்கு எப்படியான நிலையை ஏற்படுத்தும் என்றால், சீனாவினுடைய நிபுணர்களும் த குளோபல் டைம்ஸும் கூறுகின்ற பொழுது ஹைமாஸ் ஏவுகணை என்பது சீனாவிற்கு சிக்கலான ஒன்றுதான் என்பதை அவர்கள் மறுக்கவில்லை. தற்போதைய போட்டிமிகு ஆயுத சூழலில் அமெரிக்காவினுடைய ஹைமாஸ் ஏவுகணை என்பது 300 கிலோமீட்டர் தொலைவிற்கு சென்று தாக்குவதில் வல்லமை மிக்க இடைத்தூர ஏவுகணையாக இருக்கின்றது. சீனாவை சுற்றி முழு இடங்களிலும் எப்படி பசிபிக் பிராந்தியம் எரிமலை வளையம் என்று கூறப்படுகின்றதோ அந்த பிராந்தியம் முழுவதும் எரிமலை சுற்றி இருக்கின்றது. அதுபோல எரிமலையாக பற்றி எறிய போகின்றதன் அடையாளமாக இது சென்றிருப்பதாக இன்றைய காலை செய்திகள் அலறுகின்றன. உக்ரைனிய போர்க்களத்தில் இருந்து ரஷ்யாவிற்கு உள்ளே ஏவப்பட்ட ஹைமாஸ் ஏவுகணைகள் ரஷ்யாவிற்கு பெரும் தலைவலியாக இப்பொழுது மாறி இருக்கின்றது. இதை தொடர்ந்து அமெரிக்கா அடுத்த கட்டத்திற்கு சென்றிருக்கின்றது. இது தொடர்பாக ஜப்பானும் அமெரிக்காவும் அவசர அவசரமான ஓர் ஒப்பந்தத்தை எழுதியிருக்கின்றார்கள். ஹைமாஸ் ஏவுகணையை அமைப்பது, அமெரிக்க படையை சிறப்பாக இறக்குவது. ஏற்கனவே 60,000 வரையிலான அமெரிக்க படைகள் ஜப்பானில் இருக்கின்றார்கள். மேலதிக படைப்பிரிவுகள் செல்லுகின்றன. தாங்க முடியாத இடத்தை நோக்கி உலகம் நகர்ந்திருக்கின்றது. இதன் அடுத்த கட்டமாக கடந்த ஏப்ரல் மாதம் பிலிப்பைன்ஸில் அமெரிக்காவினுடைய அதிசிறந்த ஏவுகணை கட்டமைப்பாகிய தைப்பொன் ஏற்கனவே இறக்கப்பட்டு விட்டது. தென்சீன கடல் விவகாரத்தில் சீனா தென்சீன கடல் தனக்கே சொந்தம் என்று கூறுவதனால் பிலிப்பைன்ஸிற்கு சொந்தமான கடல் வளங்களை கூட நிராகரித்திருக்கின்றது. இதனால் பிலிப்பைன்ஸ் இப்பொழுது அமெரிக்காவின் பக்கமாக நிற்கின்றது. சீனா தைவானை சுற்றி கடுமையான பயிற்சிகளை கடந்த மே மாதமும் அதை தொடர்ந்து அக்டோபர் மாதமும் எடுத்தது. இதை தொடர்ந்து சீனாவினுடைய அதிபர் சீன ராணுவத்திடையே பேசுகின்ற பொழுது இந்த பயிற்சிகள் முடிவடைகின்றன, அடுத்த கட்டமாக போருக்கு தயாராகுங்கள் என்று கூறியிருக்கின்றார். சீனாவை பொறுத்தவரையில் தைவான் மீதான ஒரு தாக்குதல் 2025 என்று முன்னர் வரையறை செய்யப்பட்டிருந்தது. இதை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கைகளில் ஓர் அங்கமாக இது அமைகின்றது. அதேவேளை தைவான் தீவிற்கும் அமெரிக்காவினுடைய சிறப்பு ஏவுகணை ஆகிய 400 ஹார்பூன் ஏவுகணைகள் போய் சேர்ந்து விட்டன. ஹார்பூன் ஏவுகணை என்பது மேலால் பறப்பது அல்ல, தரையோடு தரையாக பறந்து சென்று கப்பல்களை மூழ்கடிப்பது. சீனாவினுடைய கடற்படை மிக பெரியது. 400 ஏவுகணைகளை வைத்து சீனாவினுடைய முழு கடற்படையை மூழ்கடித்து விட முடியாது. இதற்கு சீனா பதிலடி கொடுப்பதற்கான எதிர்ப்பு ஏவுகணைகளையும் வைத்திருக்கும். இப்பொழுது சீனா தைவானை கைப்பற்றுவது சட்ட ரீதியாக சரியான செயல்தான் என்கின்ற இடத்தை நோக்கி சென்று கொண்டு இருப்பதாக சர்வதேச நிபுணர்கள் பீட்டர் ஏ டியூரன், பொனி கிளாஷர் ஆகிய இருவருடைய கருத்துக்களையும் உள்ளடக்கிய கட்டுரை ஒன்று அமெரிக்காவில் த ஹில் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்றது. இந்த இடத்தில் இந்த விவகாரத்தை சூடாக்கி வீணாக பசிபிக் பிராந்தியத்தை போர்க்களமாக்க வேண்டாம், உலகத்தின் மிகப்பெரிய வர்த்தக பாதை இதுவாகும் என்று G7 நாடுகள் கடும் எச்சரிக்கை விட்டாலும் சீனா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தைவான் தீவு மட்டும் சீனாவிடம் போகுமாக இருந்தால் அப்பகுதியினுடைய கடல் வர்த்தகம், சர்வதேச வர்த்தகம் பெரும் சிக்கலை அடையும். உலகத்தின் மிகச்சிறந்த வர்த்தக வலயமாக இது இருக்கின்றது. தைவான் தீவு விவகாரத்தில் சீனாவினுடைய கொள்கைகளுக்கு விட்டுக் கொடுக்க முடியாது என்று ஜோ பைடன் கூறிவிட்டார். ஆனால் புதிதாக வர இருக்கின்ற அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன கூறப்போகின்றார் என்பது தெரியவில்லை. சீனாவுடன் நட்பான ஒரு பாதையை கடைபிடிக்கப் போகின்றார் என்று முன்னர் அவர் கூறியிருந்தார். ஆனால் அது யதார்த்தம் அல்ல என்பது இப்பொழுதே மெல்ல மெல்ல தெரிய தொடங்கி இருக்கின்றது. இது தவிர ஜப்பானில் ஏவுகணை SM-2, ஆஸ்திரேலியாவில் ஏவுகணை கட்டமைப்பு SM-6 என்பனவும் இறக்கப்பட்டுவிட்டன. இவைகள் இடைத்தூர ஏவுகணைகளாகும். சீனாவினுடைய குளோபல் டைம்ஸ் ஹைமாஸ் என்பது ஆபத்தான ஏவுகணைதான் என்பதை மறுக்கவில்லை. ஆனால் சீனாவினுடைய ஆளில்லா விமானங்கள் புற்றீசல்கள் போல பறந்து இவைகள் இருக்கின்ற இடங்களெல்லாம் தாக்குதலை நடத்தி இவைகளை பறக்க விடாமல் தடுக்கும் என்று தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றது. தைவானுக்கு அனுப்பப்பட்ட ஹார்பூன் 400 ஏவுகணைகளும் போதியதாக அமையாது சீனாவை தாக்குவதற்கு என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் அமெரிக்கா சகல ஆயுத்தங்களுடனும் இப்பொழுது பசிபிக்கில் தயாராகிவிட்டது. மத்திய கிழக்கு போரையும் பேச்சுவார்த்தை மூலம் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததன் மூலமாக தன்னுடைய முழுமையான பலத்தையும் சீனாவை சுற்றிய பகுதிகளில் பாவிக்கப் போகின்றது என்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இந்த செய்தி சாதாரணமானது அல்ல. இது ஐரோப்பாவில் டென்மார்க்கில் பெர்லின்ஸ்க பத்திரிகையில் இன்று வெளியாகி இருக்கின்ற செய்தியினுடைய தமிழ் வடிவமும் அதற்கான பக்க விளக்கங்களையும் உள்ளடக்கி இடம்பெற்றிருக்கின்றது. உக்ரைனில் நடைபெற்ற போர் ஒரு பயிற்சி போர். மத்திய கிழக்கு காசா லெபனானில் நடைபெற்றது இன்னொரு பயிற்சி போர் உண்மையான போர் என்பது ஆசியாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதன் அடையாளமே இதுவாக இருக்கின்றது. நேற்று இந்தியா அமெரிக்காவின் பக்கம் சாய்கின்றது என்ற ஒரு கட்டுரை வெளியானதும் அதை நாம் தமிழில் தந்ததும் கவனிக்கத்தக்கது. இவ்வாறு சர்வதேச அணிகளில் மாற்றமும் புதிய அரசியல் கலாச்சார ஒழுங்கும் உலகத்தின் நிகழ்ச்சி நிரலை வகுக்க வேண்டிய 21ஆம் நூற்றாண்டுக்கான புது கொள்கைகளுக்கான புது வெடிப்புகளும் உலகத்தை பாதிக்கத்தான் போகின்றன. இவற்றினுடைய விளைவுகள் பல இடங்களில் புதிய போர்கள் வெடிப்பதற்கும் நவீன டிஜிட்டல் போர் ஒன்று மலர்வதற்கும் அந்த போர் நாம் நினைப்பதை விட மிகவும் வித்தியாசமான ஒரு போர்க்களமாக அமைய போவதும், இராணுவத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு இராணுவ வீரனும் PhD தரத்தில் கல்வி கற்காமல் இராணுவ களத்தில் நிற்க முடியாது என்பதும் இந்த போர்கள் தரும் 21ஆம் நூற்றாண்டு பாடமாக அமைய போகின்றது. இந்த டிஜிட்டல் போரினுடைய ஆரம்பத்திற்கான பயிற்சிகளை முடித்து அமெரிக்கா பசிபிக்கை நோக்கி நகர்வதன் அடையாளமே ஹைமாஸ் ஏவுகணை இப்பொழுது உக்ரைனை தவிர வேறொரு ஆசிய பிராந்தியத்திற்கு சென்றிருப்பது போர்க்களத்தின் நகர்வாகவே இருக்கின்றது. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது இதன் கருத்தாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.